அம்மா நீ இல்லையே அன்பில்லை, நீயே அன்பின் எல்லை, கடவுள் கூட இணையில்லை அம்மா என்ற இந்த வார்த்தைக்கு என் குல தெய்வம் அம்மா. அந்த குல தெய்வத்தின் பெயர் புனித ஜோதி. எந்த நெஞ்சில் அம்மா இருக்கின்றாளோ உண்மையில் அந்த நெஞ்சு அழகாகத்தான் இருக்கும். எவரையும் மதிக்க தயாராக இல்லை என் அன்னையை மதிக்காத எவரையும். எவரையும் மதிக்க தயாராக இல்லை என் அன்னையை மதிக்காத எவரையும். வானமும் நிலவும் எப்பொழுதும் போலதான் இருக்கின்றன. ஆனால் இன்று எவ்வளவு அழகாக இருக்கிறது. மடியில் என்னை படுக்க வைத்து நீ அமுதம் ஊட்டும் போது நெய்ச்சோறு அதை விடவும் சுவையானது அம்மாவின் கைச்சோறு. அமிர்தம் சாப்பிட்டிருக்கிறேன், அது என் அன்னையின் கைச்சோறு. ஆறு சுவை தாண்டி ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது என சுவை கூடிக்கொண்டே போகிறதே, எப்படி? அம்மா நீ காட்டும் அமுத உணவிற்கு மட்டுமே. யோசித்தும் விடை கிடைக்கவில்லையே. அம்மா அன்னமூட்டும் உன் கைகளுக்கு எதை பெருசாக பரிசளிக்க? ஜெபிக்கும் மூல மந்திரத்தை வெளியில் சொல்லக்கூடாதாம். நான் சொல்கிறேன், அது அம்மா அம்மா அம்மா. கவிதைக்காக அல்ல, சத்தியத்தில் அம்மாவை மட்டும் வலம் வருகிறேன், அவளை மட்டும் தியானம் செய்கிறேன். நான் கண்கண்ட தெய்வம் என் அம்மா. திரும்ப திரும்ப இந்த மண்ணில் பிறவி எடுக்க விரும்புகிறேன் என் அன்னையின் வயிற்றில் பிறப்பதென்றால். இல்லையென்றால் செருப்பாக வர வேண்டும் என் அம்மாவின் காலடிக்கு. அதுவும் இல்லையென்றால் நான் உனக்கு அன்னையாக பிறக்க வேண்டும். அம்மா நீ காட்டிய அன்பிற்கு ஈடாக அன்பு காட்ட உடனே சென்று உதவி செய்வதில் எந்த தெய்வமும் அம்மா உனக்கு நிகரில்லை. காலம் நேரம் ஏது அம்மா உன் அன்பிற்கு? உண்மையில் கோவில் கட்ட வேண்டியது நம் அம்மாவிற்குத்தான். அபி லாலா, அம்மாவை கோவிலுக்கு கூட்டிச் செல்லுங்கள். கோவிலில் இருக்கும் சிலைகள் தெய்வத்தின் உருவத்தை பார்க்கட்டும். ஒரு சொல் தெய்வம், ஒரு சொல் கவசம், ஒரு சொல் அன்பு. அம்மா ஒரு அழகிய கவிதை, அழகிய தேவதை, அழகிய கடவுள், அழகிய உலகம், அன்பின் பிறப்பிடம் அவள்தான் அம்மா. ஈடு இணையில்லாத ஒரு மந்திரம், ஈடு இணையில்லாத ஒரு வார்த்தை, ஈடு இணையில்லாத ஒரு உலகம், ஈடு இணையில்லாத ஒரு சொர்க்கம். அம்மா அம்மா அம்மா. சிறு வயதில் என்னை சிரிக்க வைப்பதற்காக விளையாட்டாய் நீ அழுததை இன்னும் மறக்கவில்லை நான். அதனால் தான் முடிவு செய்து விட்டேன், எல்லாரும் இறந்தால் அழுவார்கள், நீ அழுதால் இறந்து விட வேண்டும் என்று. அம்மா எங்கு போவதாக இருந்தாலும் கூடவே என்னையும் அழைத்து போ, அது இறந்து போவதென்றாலும். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். பிரியமுடன் புவி. அம்மா நீ இல்லையே அன்பில்.